இரண்டாவதாக உள்ள kuvalayantham வடமொழியிலுள்ள குவலயானந்தத்தின் தமிழாக்கம். வடமொழியில் மகாகவி காளிதாசர் சந்திராலோகம் என்ற அலங்கார நூல் இயற்றினார். அது நூறு அலங்காரம் கொண்டது. பின்னர் வந்த அப்பைய தீட்சிதர் இன்னும் இருபது அணி சேர்த்து kuvalayantham அமைத்தார் என்பன kuvalayantham முன்னுரையில் காணப்படும் செய்திகள். இராமநாதபுரம் சமஸ்தான புலவராயிருந்த சங்கர நாராயண சாஸ்திரியார் வடமொழி குவலயானந்தத்தை தமிழில் மொழிபெயர்க்க அதனை புலவர் மீனாட்சி சுந்தர கவிராயர் என்பார் செய்யுள் நூலாக ஆக்கினார். இஃது உவமை முதல் ஏது ஈறாக நூற்றி இருபது அணிகளை நூற்றி அறுபது கட்டளைத் துறைப்பாடல்களால் எடுத்துரைக்கிறது. பாடல் ஒவ்வொன்றும் இலக்கணத்தோடு இலக்கியமும் அடக்கி எட்டப்ப பூபதியை முன்னிலைப்படுத்தி கூறுவதாக உள்ளது. சேது சமஸ்தான புலவரால் ஆக்கப்பெற்ற சந்திராலோகத்துக்கும் இக்குவலயானந்தத்துக்கும் வடமொழி சந்திராலோகமே முதல் நூலாக இருப்பதால் அணிகளில் பெரிய வேறுபாடுகள் இல்லை.